YouTube viewers அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ரிஷப ராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்கள் பற்றி பார்க்க போகிறோம். குரு வந்து பார்த்திங்கன்னா மே மாதம், அதாவது வருகின்ற மே மாதம் பதினான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வந்து ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் மிதுன ராசிக்கு இடப்பெயர்ச்சி அடைகிறார். ஸோ இந்த இடப்பெயர்ச்சி நடக்கிற காரணத்தினால நமக்கு ரிஷப ராசிக்கு என்னென்ன மாதிரி பலன்கள் வரப்போகுது அப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா பிருகுநந்தி நாடி முறையில் தான் இந்த பலன்கள் எல்லாத்தையும் எடுக்கிறேன். அதனால் இதில் சொல்லக்கூடிய பார்வைகள் இந்த முறைக்கு கண்டிப்பாக ஒத்து போகக்கூடியது. அது வந்து நிறைய பேர் கேட்குறீங்க, அதாவது இந்த பார்வையெல்லாம் குருவுக்கு இருக்கா அப்படின்ற கேள்வியெல்லாம் கேட்குறீங்க. அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது. எந்தெந்த முறையில் பார்க்குறோமோ அதுக்கேற்ற பார்வைகள் அப்படின்றது கண்டிப்பான முறையில் இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ரிஷப ராசிக்கு இரண்டாவது வீடான, அதாவது குடும்பஸ்தானம் மற்றும் தனஸ்தானம், இந்த இடத்துல குருவுடைய சஞ்சாரம் நடக்க போகுது. அப்படி நடக்கும்பொழுது நமக்கு என்னென்ன மாதிரி பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடும்பம் ரீதியான விஷயங்களை முன்னேற்றமாக கொண்டு போகிறதுக்கு உண்டான சூழ்நிலை அப்படிங்கிறது நிச்சயமாக நடக்கும். ஒரு நல்ல மாற்றம் அப்படின்ற எதிர்பார்ப்பு இருக்கும் இல்லைங்களா? அதாவது வரவுகள் வந்து ரொம்ப தோய்வாகவே இருக்குது, நம்ம எதிர்பார்த்த மாதிரி போகவே இல்லை, கைக்கு வருது, அது ஏதாவது ஒரு பிளான் பண்ணுறதுக்குள்ளேயே அப்படியே விரயமாயிடுது அப்படின்னு சொல்லுவோம் பாருங்கள். அந்த மாதிரியான சூழ்நிலை எல்லாத்தையும் மாற்றக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது கண்டிப்பான முறையில் வரும். குடும்பத்தில் மதிப்பு மரியாதை அப்படின்றது உயரக்கூடிய ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக உண்டு. அதுலேயும் தன ரீதியான தனகாரகன் குரு அப்படிங்கிற காரணத்தினால பண வருவாய்கள் இரட்டிப்பாக மாறுறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் உண்டு. உங்களுடைய பிறப்பு கட்டத்தில் இருக்கக்கூடிய கிரகத்தை பொறுத்து தான் ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் சொல்லக்கூடிய பலன்கள் கிடைக்கும். உங்களுக்கு பார்த்திங்கன்னா இரண்டாவது வீட்டில் சனியோட குரு சேர்கிற மாதிரி இருந்ததுனாலும் கண்டிப்பான முறையில் வேலையில் நல்ல மாற்றம் அப்படின்றத எதிர்பார்க்கக்கூடும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்துக்குள்ள சந்தோஷமான விஷயங்கள், அதாவது திருமணம் சார்ந்த விஷயங்களாக இருக்கலாம், இல்லை குழந்தை பிறப்பு சார்ந்த விஷயங்கள், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்க பூ படைதல், இந்த மாதிரியான மங்களகரமான விஷயங்கள் நடக்கிறதுக்கான சூழ்நிலைகள் அதிகமாகவே காணப்படும். வீடு கட்டி குடி போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் நல்லாவே தெரியுது. ஸோ நல்ல நல்ல மாற்றங்களை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு நிச்சயமாக நல்ல வாய்ப்பு அப்படின்றது உண்டு. அடுத்தது குருவுடைய இரண்டாவது பார்வை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்கு மூன்றாவது வீடு, தைரியஸ்தானம் மற்றும் சகோதரஸ்தானம். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா குருவுடைய பார்வை விழுது. ரிஷபராசிக்காரர்களுக்கு ஏதாவது ஒரு விஷயத்துக்காக புதிய தொடக்கம் அப்படின்னு காத்துட்ருப்போம் இல்லைங்களா? இந்த டைமில் நம்ம ஸ்டார்ட் பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணம் இருக்கும். அப்படிப்பட்ட புது விஷயங்கள், புதிய தொழில் ஆரம்பிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையுமே குரு பயிற்சிக்கு பிறகு ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா உங்களை வந்து பார்த்திங்கன்னா நல்லபடியாக முன்னேறி கொண்டு வர்றதுக்குண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும். சகோதர வழியில் இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள் இது எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா சரி செஞ்சு திரும்ப ரீயூனியன் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பு அப்படின்றது கண்டிப்பான முறையில் உண்டு. அதே மாதிரி நண்பர்கள் சிலர் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ எதிரிகளாக மாறி இருப்பாங்க, ரொம்ப திக் ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்க, டக்குன்னு விரோதம் அப்படின்ற ஒரு விஷயத்தில் போயிட்டுருப்பாங்க, மிஸ்கம்யூனிகேஷன் நிறைய நடந்திருக்கும். அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையும் சரி செய்யப்பட்டு திரும்பவும் நட்பு வளர்கிறதுக்கு உண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா தைரியமான சூழ்நிலைகளை வந்து ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு பார்வை. தைரியமான சூழ்நிலை அப்படின்னு பார்த்தீங்கனாலே குடும்ப பாரம் தலைக்கு வரப்போகுது அப்படின்றத யோசிக்கோங்க.
அதாவது ஒரு வீடு கட்டுற மாதிரி ஒரு சூழ்நிலையாக இருக்கலாம், இல்லை கல்யாணம் எடுத்து செய்யறதுக்கு உண்டான சூழ்நிலையாக இருக்கலாம். இது எல்லாத்தையும் வந்து பரவாயில்ல என்னால் முடியும் அப்படின்னு சிங்கிளாகவே இறங்கி எல்லா விஷயத்தையுமே ஃபேஸ் பண்ணக்கூடிய தைரியம் அப்படின்ற ஒரு விஷயத்தை உங்களுக்கு கொடுக்க போகுது. ஸோ பல நல்ல மாற்றங்களை உங்களுக்கு கண்டிப்பான முறையில் கொடுக்கும். நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். புது புது எக்ஸ்பீரியன்ஸ் வாழ்க்கையில் ஒன்று ஒன்றா வந்துக்கிட்டே இருக்கும். அதை நீங்கள் நிறையவே வந்து ஃபேஸ் பண்ண வேண்டிய சூழ்நிலையில் இருப்பீங்க. எல்லாமே பாசிட்டிவான ஒரு விஷயமாக தான் இருக்கும். அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. அடுத்து ஆறாம் வீடு நோய் ஸ்தானம் மற்றும் எதிரி ஸ்தானம். இந்த இடத்துல வந்து குருவுடைய ஐந்தாவது பார்வை விழுது. இந்த ஐந்தாவது பார்வை இந்த ஆறாவது வீட்டில் விழுற பட்சத்தில் நமக்கு எதிரிகள் யாருன்னே தெரியல, கூடவே இருக்கிறாங்க, யார் என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல, நிறைய பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்குது. ரொம்ப நெய்பராகவே பழகுறாங்க, ஆனாலும் பார்த்தீங்கன்னா இவ்வளோ க்ளோஸாக பழகியும் ஏதாவது ஒரு பிரச்சனைனா நம்மளை கைவிட்டுறாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்த நபர்கள் யாருன்னு கண்டறியறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி எதிரியாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு அவ்வளோ பவர் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் கிடையாது. ஏன்னா குரு பார்வை விழுறதுனால எதிரியாக இருக்கக்கூடிய நபர்களும் நமக்கு நண்பர்களாக மாறத்துக்கு உண்டான சூழ்நிலை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியான சூழ்நிலை உருவாக போகுது அப்படின்றதுல எந்த மாற்றமும் கிடையாது. அடுத்து நோய். நமக்கு என்ன பிரச்சனை இருக்குது, சருமம் சார்ந்த பிரச்சனை இருக்குது, இல்லைனாக்கா வந்து நமக்கு செரிமான பிரச்சனை இருக்குது அப்படின்ற மாதிரி இருந்தாலும் திரும்ப திரும்ப அதுக்காக ஏதேதோ மருந்தெல்லாம் சாப்பிட்டுட்ருப்போம், அதில் எந்த ஒரு நல்ல மாற்றமுமே கிடைக்கவே இல்லை. என்ன செய்யறதுன்னு யோசிச்சுட்டு இருந்த நபர்களுக்கு நோய்க்கு நல்ல மருந்து கண்டுபிடிக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலை இருக்கும். அதாவது மாற்று மருந்துக்கு போயிட்டு அதை சரி பண்ணுறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அதுவும் நண்பர்கள் மூலமாகவே உங்களுக்கு தெரியப்படுத்துறதுக்கு உண்டான சுச்சுவேஷன்ஸ் கண்டிப்பாக உண்டு. ஸோ நோயோட தீவிரம் அறிதல், நோய் குணப்படுத்துறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி கூடவே இருந்து எதிரிகளாக இருக்கக்கூடிய நபர்கள் யார் அப்படின்னு நீங்கள் கண்டறியறதுக்கு உண்டான ஒரு துப்பு கொடுக்கும். அதே சமயத்தில் எதிரிகளாக இருந்தவங்களும் நண்பர்களாக மாறத்துக்கு உண்டான ஒரு சூழ்நிலையும் கண்டிப்பான முறையில் இந்த குரு இந்த குரு பெயர்ச்சி கொடுத்தே தீரும். அடுத்து எட்டாம் வீடு. எட்டாம் வீடு வந்து பார்த்திங்கன்னா ஆயுள் ஸ்தானம். இந்த இடத்துல குருவுடைய பார்வை விடுறதுனால முதல்ல ஆயுள் விருத்தி ஆகும் அப்படின்றத மனசில் வச்சுக்கோங்க. நமக்கு என்ன பிரச்சனை இருக்குன்னு தெரியல, ஏதோ ஒரு படப்படப்பாகவே இருக்குது, ஏதாவது பிரச்சனையாயிடுமோ அப்படின்ற பயந்துக்கிட்டே இருக்கக்கூடிய நபர்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. குருவோட பார்வை வந்தாச்சு, உங்களோட ஆரோக்கியம் சீராக போகுது அப்படின்றத மனசில் வச்சுக்கோங்க. அடுத்தது ரொம்ப நாளாக வந்து மருந்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்கோம், எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு முன்னேற்றமே இல்லை அப்படின்ற நபர்களுக்கு கண்டிப்பான முறையில் எல்லாமே சரி செய்ய போகுது அப்படின்றத மனசில் வச்சுக்கோங்க. தொழில் ரீதியான விஷயங்கள் எட்டாவது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஆயுள் ஸ்தானம் அப்படின்ற ஒரு விஷயம் இருந்தாலும் முன்னேற்றம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் கண்டிப்பான முறையில் அந்த வா அந்த இடம் நமக்கு கொடுக்கும். ஸோ நல்ல மாறுதல்கள் வரப்போகுது வாழ்க்கையில் அப்படின்னு சொல்லலாம். மாறுதல்கள்னு சொன்னாலே நம்ம ஆரோக்கியத்துலேயும் எடுத்துக்கலாம், வாழ்க்கையிலையும் எடுத்துக்கலாம். அடுத்த ஸ்டெப்புக்கு போகிறதுக்கு உண்டான சூழ்நிலையை கண்டிப்பான முறையில் குருவுடைய பார்வை கொடுக்க போகுது. அதனால் ரொம்ப நிதானமாக இருங்க. பெரிய பெரிய முடிவுகள்லாம் எடுக்காதீங்க. அது தன்னால் அதுவே கனிந்து வரக்கூடிய சமயங்களில் முடிவுகளை எடுத்துக்கோங்க. ரொம்ப பெரிய ரிஸ்க் எடுத்துகிட்டு மாட்டவே கூடாது. ஏன்னா எட்டில் வந்து பார்த்திங்கன்னா குருவுடைய பார்வை இருக்கிற பட்சத்தில் நமக்கு பெரிய பிரச்சனைகள் எதுவுமே வராது, நம்மளை காப்பாற்றி கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஆனாலும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா பெரிய ரிஸ்க் எடுக்கக்கூடாது அப்படின்றத மைண்டில் வச்சுக்கோங்க.
வண்டியில் போகக்கூடியவங்க ரொம்ப வேகமாக போகாதீங்க, ரொம்ப நிதானமாக போகிற பழக்கத்தை ஏற்படுத்திக்கோங்க. வண்டியில் ஏதாவது பழுதுகள் வருதுன்னா உடனுக்குடன் சரி செய்யறதுக்கு உண்டான அந்த சூழ்நிலையை ஏற்படுத்திக்கோங்க, உடனே சரி பண்ணிக்கோங்க. வண்டி மாற்றத்துக்கு உண்டான வாய்ப்பும் கண்டிப்பான முறையில் உண்டு. வாகன மாற்றம் செய்யறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் உண்டு. ஸோ நிதானமாக செயல்படணும் அப்படின்றது தான் எட்டாவது பாவத்தை வந்து நமக்கு குரு பார்க்க இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் மைண்டில் வச்சுக்கணும். அடுத்தது பத்தாம் வீடு, கர்மஸ்தானம் மற்றும் ஜீவனஸ்தானம். நம்மளுடைய சம்பாத்தியம் வாழ்க்கை எதை நோக்கி போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஜீவனத்துக்கு தான். ஸோ அந்த ஜீவனம் எப்படி போகும், பிஸ்னஸ் மேனாக இருக்கட்டும், இல்லைனா நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய நபர்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் பத்தாம் இடத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா குருவுடைய பார்வை விழுற பட்சத்தில் பலவிதமான நன்மைகளை எதிர்பார்க்கலாம். வேலையில் பெரிய முன்னேற்றமே கிடையாது, வேலையை இழுத்து முடியாச்சு, தொழில்னு ஒன்று பார்த்துக்கிட்டு இருந்தேன், அதை சில வருஷமாகவே பெருசாக நான் ஓட்டவே இல்லை, அதை இன்னொருத்தங்களை கைமாற்றி விட்டுட்டேன் அப்படின்னு தலையில் கை வச்சு உட்காந்துருக்க நபர்களாக இருந்தீங்கன்னா கூட உங்களுக்கு திரும்பவுமே உங்களை தட்டி எழுப்பக்கூடிய சூழ்நிலை வரும். புதுசாக தொழில் யுக்திகள் எல்லாத்தையும் கொண்டு போய் வச்சு நீங்கள் தொழிலை முன்னேற்றி கொண்டு வரதுக்குண்டான வாய்ப்பும் உண்டு. வேலைக்கு போகக்கூடிய நபர்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல கம்பெனிகள்லேருந்து ஆஃபர்ஸ் வரும், நல்ல நல்ல மாற்றங்களை எதிர்பார்க்கலாம் இந்த வருஷம். அதாவது பத்தாவது இடத்த வந்து குருவுடைய பார்வை பார்க்கும் பொழுதே நமக்கு தொழில் ரீதியான வேலை ரீதியான முன்னேற்றங்கள் அப்படின்றது நிச்சயமாக உண்டு. மே மாதம் தொடக்கத்திலேயே சின்ன சின்ன நல்ல வைப்ரேஷனை காட்டும். மே முடிஞ்சதுக்கப்புறமா ஜூன் ஜூலை சமயத்துலலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்ல நிம்மதியான ஒரு சூழ்நிலை அப்படின்றத நிச்சயமாக கொடுத்தே தீரும். நமக்கு வந்து மாற்றம் வந்துருச்சு அப்படின்ன உடனே கரெக்டாக அந்த மே பதினாலாம் தேதியிலேருந்து என்ன இன்றைக்கெல்லாம் வந்து குரு மாறிடுச்சு ஒன்றுமே ஆகலை அப்படின்லாம் ரொம்ப யோசிக்காதீங்க. குரு பெயர்ச்சி நடக்கும்போதே கோவிலுக்கு போய் கூட்டத்தில் நிற்கணும் அப்படின்ற எந்த அவசியமும் கிடையாது. உங்கள் மனசளவில் நீங்கள் சுத்தமாக வச்சுக்கோங்க, யார் மேலேயும் எந்த காழ்ப்புணர்ச்சி வச்சுக்காதுங்க. நிம்மதியாக இருக்கணும்னு மட்டும் நினச்சிக்கோங்க. நம்மளுடைய நினப்பு தான் வாழ்க்கையை ரொம்ப அழகாக கொண்டு போகும். யாருக்கும் தீங்கும் செய்யாதீங்க, நாம் நல்லா இருக்கணுன்றதை மட்டும் நினச்சா போதும். உதவிகள் செய்யலைனாலும் பரவாயில்லை. ஸோ நீங்கள் அதிகமாக செய்யக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய குலதெய்வத்தை மறக்காமல் கும்பிடணும். இந்த ஒரு விஷயத்தை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். யாருக்காவது ஏதாவது தானம் கொடுக்கணும் அப்படின்னீங்கன்னா கோயில் வாசலில் போயிட்டு அங்கே முடியாதவங்களுக்கு வஸ்திர தானங்கள் கொடுங்க. வஸ்திர தானம்னா நிறைய பேருக்கு கொடுக்கக்கூடிய வசதி இருக்கவங்க கொடுங்க. எதுவும் முடியாத நபர்கள் வந்து பார்த்திங்கன்னா போர்வை ஏதாவது ஒரு போர்வை வாங்கி அந்த வயசான யாருக்காவது பார்த்து கொடுங்க. அப்படி இல்லைன்னா ஏதாவது இந்த லேடிஸ் யாராவது இருந்தால் ஒரு நைட்டியை வாங்கி கொடுங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒரே ஒரு வஸ்திரம் வாங்கி கொடுத்தாலும் அது பல மடங்கு புண்ணியங்களை உங்களுக்கு சேர்த்து கொடுக்கும். மங்களகரமான குரு வந்து பார்த்திங்கன்னா பெயர்ச்சி அடைகிறாரு அப்படின்னும் பொழுது அவர் சார்புடைய வஸ்திரமோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள் இல்லை சாப்பாடு இப்படிப்பட்ட பொருட்களை நம்ம தானம் செய்யும் பொழுது புண்ணியம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா பல மடங்கு நமக்கு தேடி வரும். ஸோ இது எல்லாத்தையும் கரெக்டாக பண்ணிங்கன்னா போதும், வாழ்க்கை ரொம்ப சுபிட்சமாக போகிறத கண்கூடாக பார்க்கலாம். இந்த குரு பெயர்ச்சி உங்களுடைய வாழ்க்கையில் பல நல்ல மாற்றங்கள் கண்டிப்பான முறையில் கொண்டு வரும். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ரிஷபராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.